தொடர்ந்து நம்ம பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்கள் பார்த்துட்டு வரோம். எந்த ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய உண்மைகள் எல்லாம் பேச பார்த்துட்டு வரோம். உங்களுக்கே தெரியாத உண்மை உங்களை பற்றி. மிதுன ராசிக்காரர்கள் ஆவரேஜா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசிக்காரர்கள் இப்படிதான் இருக்கீங்க. இது ஒரு ஆய்வு கட்டுரை, சும்மா கிடையாது. இதுல இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல தெரிவிங்க. வழக்கம் போல கமெண்ட்ல விளையாடாதீங்க. சொல்றேன் ஹிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ், புல்லட்டின் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல போடுறதுக்காக சொல்றேன். ஓகே, பெரும்பாலும் ஒரு தெருவுடைய கார் பார்த்துக்கணும். சூப்பரா இருக்கு குருஜி, கரெக்டா இருக்குல்ல? அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு மேற்கொண்டு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல? என்ன பண்ணா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து நம்ம பதிவுகள் ஒவ்வொரு ராசிக்கும் உரிய பலன்கள் பார்த்துட்டு வரோம். எந்த ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கே தெரியாத உங்களை பற்றிய உண்மைகள் எல்லாம் பேச பார்த்துட்டு வரோம். உங்களுக்கே தெரியாத உண்மை உங்களை பற்றி. மிதுன ராசிக்காரர்கள் ஆவரேஜா எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசிக்காரர்கள் இப்படிதான் இருக்கீங்க. இது ஒரு ஆய்வு கட்டுரை, சும்மா கிடையாது. இதுல இருக்கிற ஒரு ஒரு வார்த்தையும் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறத தயவு செய்து கமெண்ட்ல தெரிவிங்க. வழக்கம் போல கமெண்ட்ல விளையாடாதீங்க. ஒரு அஞ்சாறு ஐடி பார்த்து வச்சிருக்கேன் நான். தொடர்ந்து இதே ஒரு வேலையா தெரியுறீங்க, நான் பண்றேங்க. ஸோ இப்போ இவர்களெல்லாம் ஏதாவது என்ன டைம் பாஸ் பண்ணாம உங்களுடைய மனதில் இருப்பதை வெளிப்படுத்துங்கள். அப்பதான் தொடர்ந்து இந்த டிராவல் என்பது நன்றா இருக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கற்பனை காண்பதில் வல்லவர்கள்னு சொல்றாங்க. மிதுன ராசிக்காரங்க மாதிரி கற்பனை பண்ண ஒருத்தன் பிறந்தான் வரணும். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள்ட்ட ஒரு வார்த்தை அவங்க வாயிலிருந்து பிடுங்க முடியாது. ஒரு வார்த்தை பிடுங்க. ஆனா அடுத்தவங்களுடைய அந்தரங்கம் வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப விருப்பப்படுவாங்க. வம்பு தெரிஞ்சுக்கிறதுல இவங்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. அப்பா பிடிக்காது, அம்மா தான் ரொம்ப பிடிக்கும். அம்மானா தான் உயிர். பெரும்பாலும் கார் தொழில் செய்பவர்களா இருப்பாங்க. ஆடம்பர செலவுகள் தாறுமாறா பண்ணுவாங்க. துரித உணவுகளில் இன்ட்ரெஸ்ட், ஹோட்டல் சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆடம்பர உணவுகள், ஆடம்பர பிரியர்கள், ஆடம்பர பிரியர்கள் இவர்கள். அதே மாதிரி ரெஸ்பெக்ட் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. தனக்கு ஒரு ரெஸ்பெக்ட், எங்க போனாலும் எனக்கு ஒரு வேல்யூ, ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல என்னை பார்த்து எல்லாரும் வணக்கம் வைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க அந்த ரெஸ்பெக்ட் இருப்பாங்க. டபுள் மைண்டடா இருப்பாங்க. தோல்வியை தாங்குறவங்களா இருப்பாங்க. பிறந்ததுல இருந்து கடனா இருப்பாங்க. மிதுனராசிக்காரர்கள் பிறந்ததுல இருந்து கடன் கடன் கடன், சிறு வயது முதலே லாஸ்ட் வரைக்கும் கடன். இவர்களை மாதிரி கடன் வாங்க ஒருத்தன் பிறந்தான் வரணும். தைரியமா கடன் வாங்குவாங்க. ஒரு கோடி கொடுத்தாலும் கடன் வாங்குவாங்க. பாற போட பார்த்துக்கலாம்டா, இப்ப கிடைக்கிறத பார்ப்போம் என்று ஒரு தைரியம் உங்களுக்கு அசாத்திய தைரியம் உண்டு. இவர்கள் எப்படி பார்த்தீங்கன்னா திடீர்னு ரியல் எஸ்டேட் தொழில் உங்களை கை தூக்கி விட்டுரும். திடீர்னு ரியல் எஸ்டேட் தொழில். உடன் பிறந்தவர்கள் கண்ணின் மணியா, இவங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் தான் எல்லாமே. உடன் பிறந்தவர்களோடயே இருப்பாங்க. அவங்களுடைய அவங்களோட வெல்னஸ், அவங்களுடைய குடும்பம் குடும்பமா இருப்பாங்க. இவர்கள் வந்து தன்னுடைய கூட பிறந்த அண்ணா, தம்பி, சித்தப்பா, சித்தப்பா, சித்தி இப்படியே தான் வாழ்வாங்க. உங்களுடைய எண்ணங்கள்லாம் தானம் பண்ணா கூட ரொம்ப ஆத்மார்த்தமா தானம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் யோகம், சித்தம் இது மாதிரிலாம் இவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இவங்களுக்கு வந்து அவங்க அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அப்படியே ஆன்மீக பாதையில் உங்களுக்கு கூட்டி செல்லும். இதுல காருக்காக மட்டுமே நிறைய செலவு பண்ணுவாங்க. இவங்களை மாதிரி காருக்கு செலவு பண்றவங்க ஒருத்தன் பிறந்தான் வரணும். ஆடம்பர செலவுகள் இதெல்லாம் பண்ணுவாங்க.
கடல் பயணம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் செட் ஆகிறது இல்லை. பெரும்பாலும் ரெண்டாவது திருமணம் தான் செட் ஆகும், முதல் திருமணம் செட் ஆகிறது இல்லை. இந்த சகோதர பிரிய வாழ்ந்து கெட்டவர்கள்னு சொல்றவங்க எல்லாம் மிதுனராசிக்காரங்க தான். ஓஹோன்னு வாழ்ந்திருப்பாங்க ஒரு காலத்துல, அப்படியே வாழ்ந்து கெட்டவங்க. இப்போ நான் சொல்றேன் ஹின்ஸ் பாயிண்ட்ஸு, புல்லட்டின் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க, கமெண்ட்ல போடுறதுக்காக சொல்றேன். ஓகே, பெரும்பாலும் ஒரு தெருவுடைய கார்னர்ல இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் ஒரு தெருவுனா அந்த தெருவோட கார்னர்ல இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு ஒரு வண்டி இப்படி போகுதுன்னா போயிட்டு ரிட்டர்ன் தான் வரணும். போயிட்டு அப்படி அந்த இடத்துலயே திரும்பிலாம் வர முடியாது. ஒத்தையடி பாதையாக தான் இருக்கும் இவங்க வீட்டுக்கு போகிற வழி. அல்லது அந்த லாஸ்ட்ல போய் திரும்பிட்டு வர மாதிரி இருக்கும். இவங்க வீட்டுல திரும்ப முடியாது. இவங்க வீட்டு வாசல் அப்படிங்கிறது வந்து கார் திரும்ப முடியாத ஒரு ஒத்தையடி பாதை மாதிரியான ஒரு தெருவாக தான் இருக்கும். பூங்கா இருக்கும். இவங்க வீடு வந்து வீட்டுக்கு வெளியவே, அதாவது ஒரு ஒரு பூங்கா, ஒரு ஸ்கொயரு, அந்த ஸ்கொயருக்குள்ள வீடு, வீட்டுக்குள்ளேயே ஒரு குட்டி பூங்கா, இதுக்குள்ளதான் அவங்க வீடு இருக்கும். அது காம்பவுண்ட் கேட்டு. இந்த வீட்டுக்குள்ள கிளி, அணில், பறவைகள்லாம் எப்போ பார்த்தாலும் கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் அணில் எல்லாம் வந்து இவங்க வீட்டில் தான் வந்து குஞ்சு பொரிச்சு குட்டி போடும், முட்டை போட்டு குஞ்சு குஞ்சு வைக்கும். அதே மாதிரி வந்து இவங்க வீட்டில் புறாக்கள், அந்த மாதிரியான பறவைகள், சிட்டுக்குருவிகள் எல்லாம் வந்து இனப்பெருக்கம் பண்ற வீடு இவங்க வீடு தான். அதனாலதான் மிதுனராசிக்காரர்கள் வீட்டில் எப்பயுமே சந்தான பிராப்தி சுபிட்சமா இருந்துகிட்டே இருக்கும், சந்தான பிராப்தி. அதே மாதிரி இவர்களுக்கு வீட்டு இவங்க வீட்டு பக்கத்துல இவங்க இவங்க வீட்டுல இந்த பூங்கா இருக்கும் சொன்னேன். அடுத்ததாக இவங்க வீட்டு வந்து இவங்க வீட்டு பக்கத்துல ஒரு லைப்ரரி இருக்கும். இவங்க வீட்டு பக்கத்துலேயே ஒரு லைப்ரரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சந்தாக இருக்கும், டெட் எண்டு, டெட் எண்டு நான் சொல்லிட்டேன். அடுத்து இசைக்கருவி இவங்க வீட்டில் ஒன்று இருக்கும். இவங்க வீட்டில் ஒரு இசைக்கருவி இருக்கும். விஷம் சாப்பிட்டு இறந்தவர்கள் இவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. விஷம் சாப்பிட்டு இறந்தவர்கள் யாராவது ஒருத்தர், அல்லது தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க யாராவது ஒருத்தர் இவங்க வீட்டில் இருப்பாங்க. அல்லது படிப்படியாக மிகப்பெரிய வளர்ச்சி காண்பார்கள். இவர் வாழ்க்கையில மிகப்பெரிய, எப்பயுமே ரொம்ப சாதாரண அப்ரண்டிஸ்ல இருந்து வந்திருப்பாங்க, பார்த்தா பெரிய ஜென்ரல் மேனேஜராக இருப்பாங்க, ரொம்ப சிறிய. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் எந்த வேலைக்கு போனாலும் சரி, இப்போ நீங்க அவங்கள கூப்பிட்டு ஒரு பூங்காவோட செக்யூரிட்டியா போடுங்க. அந்த பூங்காவோட ஓவரால் இங்க இருக்கிற மொத்த பத்து பூங்காக்கும் ஓவரால் செக்யூரிட்டி கார்டாகி அவங்க கீழே ஒரு செக்யூரிட்டி விங்கை ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் சென்னை ஃபுல்லா இருக்கிற எல்லா பூங்காவையும் டேக் ஓவர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா, பேன் இந்தியா ஃபுல்லா போயிடுவாங்க. ஒரு நூல் கொடுத்தா போதும், அந்த நூலை பிடிச்சி கயிறாக்கி பெருசா மேலே ஏறி வந்துருவாங்க. அந்த இடத்தையே டெவலப் பண்ணிடுவாங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்கில் உண்டு. ஆனால் கடைசியா அந்தோ பரிதாபம், இவங்க டெவலப் பண்ண அந்த விஷயத்த அவங்க கூட இருக்கிற அவங்களோட முதலாளி அதை பறிச்சுப்பார். இவங்களும் அதை விட்டு கொடுத்துட்டு வந்துருவாங்க. வச்சுக்கோ, எனக்கு தேவையில்லை, இந்த ஐடியாவை நீயே வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துருவார். திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிப்பார். இவரோட வேலையே அடுத்தவங்களை வளர்த்தி விடுறது தான். மிதுனம் திருவாதிரை யாரையுமே இவங்க நம்ப மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து டபுள் மைண்டட், எப்போ பார்த்தாலும் ஒரு சந்தேக மைண்டோடையே இருப்பாங்க. இவங்க வந்து அந்த சந்தேக மைண்டே இவங்களுக்கு ஒரு நிம்மதி இழப்புக்கான முதல் காரணமாக இருக்கும். லவ் லைஃப் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு லவ் லைஃப் உங்களுக்கு இருக்கும், அதெல்லாம் கம்மி. மிதுனம் திருவாதிரை பெரும்பாலும் நாய் கடிக்கும். மிதுனம் திருவாதிரை, நான் மேசராசிக்காரங்களை சொன்ன மாதிரி தான், மிதுனம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நாய் கடிக்கும். புனர்பூசம், மிதுனத்துல வந்த புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க தொலைஞ்சு போயிடுவாங்க, எங்கேயாவது காணா போயிடுவாங்க. திடீர்னு ஊரை விட்டு சன்னியாசம் போயிடுறது, ஊரை விட்டு தேசாந்திரம் போயிடுறது, வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிச்சுட்டு வரேன்ட்டு காணா போயிடுறது, திடீர்னு சன்னியாசம் போயிட்டு எங்க இருக்குன்னே தெரியாம போயிடுறது, இதெல்லாம் மிதுனம் புனர்பூசம் தான். ஆசீர்வாதம் இல்லாத திருமணங்கள் தான் பெரும்பாலும் பண்றாங்க. கணவன் மனைவி அப்பா அம்மாவை ஏற்றுக்கிட்டோ சண்டை போட்டுக்கிட்டோ அவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாத திருமணம் தான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்குது. மிதுனம் புனர்பூசம் தொழில் வெற்றி, மிதுனம் புனர்பூசம் தொழில் வெற்றி ஏற்படும். மிதுனம் திருவாதிரை தொழிலில் நஷ்டம் ஏற்படும். ஒரு கூட்டு தொழில் பண்ணீங்கன்னா நஷ்டம் ஏற்படும். பெரும்பாலும் இவர்களுக்கு இரட்டை வருமானம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இவரோட வருமானம், இவங்களுடைய சகோதரர்கள் வருமானம், எல்லா வருமானத்தையும் எடுத்து ஒத்து மொத்தமா போட்டு தான் இவங்க குடும்பம் நடத்துவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். தாயார் சொத்து இருக்கும். சில்லறை வர்த்தகத்துல பெரும்பாலும் இவங்க இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். இது புதனுடைய ஆதிபத்தியம் பெற்ற ரெண்டு ராசி, ஒன்னு மிதுன ராசி, ஒன்னு கன்னி ராசி. மிதுன ராசிக்காரங்க சில்லறை வர்த்தகத்தை பார்ப்பாங்க, கன்னி ராசிக்காரங்க ஹோல்சேல் வியாபாரத்தை பார்ப்பாங்க. வித்தியாசம் தான். சில்லறை வர்த்தகம், ஒரு மொத்த பொருளை வாங்கிட்டு வருவாங்க, வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன சின்னதாக பாக்கெட் போட்டு விற்பாங்க. சில்லறை வியாபாரம் இவங்க பெரும்பாலும் மளிகை கடைலாம் இவங்க தான் வச்சிருப்பாங்க. மளிகை கடை, சில்லறை வியாபாரம், ஹோல்சேல் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. ரீட்டைல் பிஸ்னஸ் இவங்க பண்ணுவாங்க. முதல் குழந்தை பிறந்த உடனே இறந்துரும், அல்லது பிறந்த உடனே பிரிஞ்சு போயிடும். முதல் குழந்தை பிற பிரிஞ்சு போயிடும். அல்லது வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது பெரும்பாலும் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது வந்து இவங்க வந்து வெளிநாட்டில் இருப்பாங்க அல்லது வெளியூர்ல இருப்பாங்க. அது குட்டி பாப்பாவா இருக்கும்போது அதை எடுத்து மார்பில் போட்டு கொஞ்சி அதை வளர்த்து ஒரு ரெண்டு மூணு வயசு வரைக்கும் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த கோல்டன் பீரியட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடுவாங்க. அந்த குழந்தை கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் அஞ்சாறு வயசுல தான் திரும்ப வந்து அதுக்கப்புறம் நல்லா இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த பால்ய வயசுல அந்த குழந்தையை கொஞ்சம் அந்த சுகத்தை இவங்க மிஸ் பண்ணுவாங்க. பூர்வீகத்துல பெரும்பாலும் இரு இருக்கிறது இல்லை. இவங்க மனைவியே இவங்க மேல கேஸ் போடுவாங்க, வழக்கு கண்டிப்பா இவங்களுக்கு ஒரு வழக்கு உண்டு, மனைவியே கேஸ் போடுவாங்க. ஆனா அவங்களே காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க. இதுல ஒரு ஆச்சரியமே என்னன்னா, கேஸ் போட்டு அவங்களே மியூச்சுவல், அதுக்கு என்ன அர்த்தம் என்ன, டைவர்ஸ் பண்ணுவாங்க, மியூச்சுவல் டைவர்ஸ் ஆயிரும். இவங்களுக்கு எகெயின்ஸ்டா டைவர்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவங்களுக்கு மியூச்சுவல் டைவர்ஸ் தான் பெரும்பாலும் நடக்கும். வேலையாட்களால் பிரச்சனை, ஜாமீன் போட்டா பிரச்சனை. பெரும்பாலான மிதுனராசிக்காரர்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டவங்க தான். இதெல்லாம் ஏற்படும். நண்பருடன் கூட்டு சேர்ந்தாவது திருமணத்துக்கு பின்பு தான் தொழில் டெவலப்மெண்ட்டே கிடைக்கும். இவங்க ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில தொழில் அப்படிங்கிறதே இவங்களுக்கு நல்லா செட் ஆகும். இவங்களுக்கு வேலைக்கு வர்ற பின்னாலே ஆபத்து ஏற்படும். இவங்க பெரும்பாலும் ஏன்னா ஏழு கூடிய குருவே தான் பத்து கூடியவராகவும் இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்னா, இவங்க யாராவது வேலை பார்க்குற இடத்துல அங்க வேலை பார்க்குற பொண்ணைய ரிசப்ஷனிஸ்டையோ அல்லது அங்க இருக்கிற அக்கௌண்டன்ட்டையோ அல்லது அங்க இருக்கிற ஹெச்ஆர் ஹெச்ஆர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்களாம் இருக்கான். ஸோ அவங்க வேலை பார்க்க போன இடத்துல ஹெச்ஆரையே லவ் பண்ணிட்டு கூட்டு போயிட்டான்பா அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலும் அங்க இருக்கிற வேலை பார்க்குற பொண்ணையே கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதனால ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் அல்லது இப்படி நடந்தாலும் நடக்கலாம், அல்லது சில பேருக்கு வேலை பார்க்குற இடத்துல பெண்களோட பழகி அவங்களால அவமானம் ஏற்பட்டு வேலையே போயிடும், அப்படியும் ஏற்படலாம். ரெண்டும் நடக்குது. நல்ல காதலா இருந்தா வாழ வைக்கும், அதே நேரத்துல ஆனால் அந்த பெண்கள் சகவாசம் நிச்சயம் உண்டு வேலை பார்க்குற இடத்துல. நம்ம மட்டும் பார்த்துக்கணும். சூப்பரா இருக்கு குருஜி, கரெக்டா இருக்குல்ல? அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு மேற்கொண்டு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்டா இருக்குல்ல? என்ன பண்ணா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்துல தினசரி விஷ்ணு மாயாவிற்கான ஹோமங்கள் யாகங்கள் நடக்கின்ற ஒரே மடம். உலகத்திலேயே இவ்வளவு பெரிய ஆறு அடி சிலை விஷ்ணு மாயாக்கு இங்க மட்டும்தான் இருக்கு. விஷ்ணு மாயா தேடி எங்கும் செல்ல வேண்டாம், இங்கேயே வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.